அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை மீனவ நண்பர்கள் யாரும் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இதை கட்டாயம் இருக்கா பாருங்க. இல்லாட்டிக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு யாராவது மீனவ நண்பர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஒருக்கா கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால், கடலில் மிதந்து வந்த ஒரு பொருளை எடுத்து குடிச்சு அஞ்சு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த வீடியோவில் ஏன் அவங்க உயிரிழந்தவங்கன்றதை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முதல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ நம்ம ஒரு வீடியோஸ் இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். முதல்ல எந்த என்ன நடந்துட்டுருக்கோ பார்ப்போம். ஆறு மீனவர்களை கொண்ட ஒரு குழு ஒன்று சொல்லி தங்காலையிலிருந்து தங்கு தொழிலுக்கு கடலில் போயிருக்காங்க. தங்கு தொழில்னா உங்களுக்கு தெரியும், கடலில் போய் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தங்கி தொழில் செய்துட்டு திரும்பி வார ஒரு செயல்பாடை தான் தங்கு தொழில்னு சொல்கிறது. அப்படி ஒரு ஆறு பேர் தங்கால கடல்ல இருந்து, தங்கால ஃபிஷரிஸ் ஹார்பரில் இருந்து கடலுக்கு போயிருக்கிறாங்க. சரி, அப்படி போயிட்டாங்க, ஓகே. அதுக்கு அதுக்கு என்னன்னு கேட்டால், ஒரு முப்பதாம் தேதி நேவி ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருது, நாங்கள் கடலில் செத்து கொண்டிருக்கிறோம், எங்களை காப்பாற்றுக்கணும். அப்போ அவங்க இது என்னடா மெசேஜ் ஒன்று வந்திருக்கு, யாரா இருக்குமென்று சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் லோக்கல் நேவிக்கு அலர்ட் பண்ணுறாங்க. அப்படி அலர்ட் பண்ணினோன்னே லோக்கல் நேவி பார்க்குறாங்க, அந்த மீனவர்கள் சென்ற ட்ரோலர் நிற்கிற இடத்துல இருந்து அந்த விசினிட்டியில ஏதாவது ஷிப்ஸ் ஏதாவது இருக்குன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கல சிங்கப்பூர் ஃப்ளாகோட ஒரு ஷிப் ஒன்று அதில் போயிருக்கு. அப்போ சரியன்றோடு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த சிங்கப்பூர் ஷிப்புக்கு அலர்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்குது, உங்களோட ஷிப்புக்கு பக்கத்தில் இப்படி ஒரு ட்ரோலர் ஒன்று நிற்கிது, அதில் இருக்கிறவங்க உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு இதை ஹெல்ப் பண்ணுங்களாமா அன்று சொன்னால் சொல்லி மெசேஜ் அனுப்பினா அந்த ஷிப்பில் இருந்தவங்க அந்த ட்ரோலருக்கு கிட்ட போய் உள்ளுக்க போய் பார்த்தா ஆறு பேரில் நாலு பேர் ஏற்கனவே உயிரிழந்தபடி இருக்கிறாங்க. ரெண்டு பேர் மிகவும் மேலாத நிலைமையில உயிருக்கு போராடி கொண்டு கேட்கல. அவங்க உடனே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு பேரையும் தங்களோட ஷிப்புக்கு ஏற்றி ட்ரீட் பண்ணுறாங்க. அங்கே இருந்த மெடிக்கல் டீம் வந்து அவைகளுக்கு ட்ரீட் பண்ணுது. எப்போ எப்போ மட்டும் ஸ்ரீலங்கன் நேவி அந்த ஷிப்புக்கு போய் அவைகளை தாங்க டேக் ஓவர் பண்ண மட்டும் அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. அப்படி ட்ரீட் பண்ணிக்கலையே மற்றவர் என்ன செய்யறான்னு சொன்னால் உயிரிழந்துடுறார். இப்போ நேவி போகுது, ஸ்ரீலங்கன் நேவி போய் மற்றால தங்களோட ஷிப்புக்கு ஏற்றி கடை முப்பதாம் தேதி முதலாம் தேதி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கரைக்கு கொண்டு வராங்க. ஹம்பாந்தோட்ட ஹார்பருக்கு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, என்ன நடந்தது என்று பார்த்தா, இவையல் மீன் பிடிச்சி கொண்டு கேட்கல கடலில் ஒரு பொட்டில் ஒன்று மிதந்து வந்திருக்குது. அந்த பொட்டிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லிக்விட் உண்டு. அது கிட்டத்தட்ட ஒரு சாராயம் மாதிரி இருந்திருக்கு, ஒரு லிக்கர் மாதிரி இருந்திருக்கு. இவ என்ன செய்யணும்னு சொன்னால் அதை எடுத்து குடிச்சிருக்கு. குடித்த உடனே நாலு பேர் அந்த இடத்துல இறந்துட்டார்கள். மற்ற ரெண்டு பேரும் கொண்டு வர இடத்துல ஒரு ஆள் இறந்துட்டார். மற்ற ஆள் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நான் இதை ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், எங்களுக்கும் தெரியும், கடல் பரப்புகளில் சில நேரங்களில் சில நச்சு பொருட்கள் வந்து தெரியாமலோ தெரிந்தோ விடப்படுகின்றது. அப்படி அதை பார்க்கும் பொழுது சிலது எங்களுக்கு நாங்கள் குடிக்கலாம், இல்லாட்டிக்கு பாவிக்கலாம் போன்று இருக்கும். அவ்வாறு நாங்கள் எடுத்து பாவிக்கும் பொழுது அது எங்களுடைய உயிரை பாவி பா உயிரை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். இப்போ இவையர் இவையல் இறந்தது ஒரு சோகமான விஷயம்தான். இருந்தாலும் ஏதோ தற்செயலான செயற்பாடால் அவர்கள் இறந்துட்டார்கள். இப்பொழுது என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய குடும்பங்களில் இருப்பவர்களுக்கு யார் பதில் சொல்வது? இனி வரும் காலங்களில் அவர்களின் குடும்பங்களில் வரும் பிரச்சனைகளுக்கு யார் முகம் கொடுப்பது? பொருளாதார பிரச்சனைகளுக்கு இப்போதுள்ள சூழ்நிலையில் பொருளாதார பிரச்சனையில் ஒரு குடும்பம் வந்து ஒரு உழைப்பவர் இல்லாமல் கொண்டு நடத்துவது என்பது மிகவும் ஒரு கடினமான விஷயம். ஆகவே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பொருட்களை தொடுறது, அதை பாவிக்கிறது, இவை போன்ற விஷயத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் விலகி இருந்தோம் என்று சொன்னால் எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதன் மூலம் எங்கள் சமுதாயத்தை நாங்கள் என்ன செய்யலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ இதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல நினைத்து நான் கடலுக்கு போறார்கள் மீனவர்கள் இவர்கள் போன்றவர்கள் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் அவையிலும் கொஞ்சம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அவர்களுக்கு. ஸோ நாங்கள் விழிப்பாக இருப்போம், எங்கள் சமுதாயத்தை காப்போம். நன்றி.